வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனலில் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி அருமையான ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி வைக்கிறது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். 2 கிலோ சிக்கன் வாங்கி கிளியராக கட் பண்ணி அலசி வச்சுருக்கு. இதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டை மிளகா போட்டால் தான் இந்த கிரேவி சூப்பராக வரும். இதுக்கு வந்து ஒரு 2 பட்டை, ஒரு பிரியாணியாலே 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாட்டு வெங்காயம் 200 கிராம், ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவைப்பட்ட அளவு. தக்காளி பழம் நம்ம 5 போட்டிருக்கோம். இதில் தான் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது இந்த கிரேவியில், நான் அதையும் சொல்லிடுறேன். வெள்ளைப்பூடு, மிளகு நச்சு வச்சுருக்கு. மஞ்சத்தூள், நம்ம சொன்ன வீட்டு மசாலா பொடி, அருமையான பொடிங்க அந்த பொடி. என்ன ஒரு இதில் வித்தியாசம் இருக்குன்னா, தக்காளி பழம் எந்த அளவுக்கு நம்ம சிக்கனுக்கு சேர்க்குறோமோ, அதாவது நாட்டு பழம் இந்த அளவுக்கு சேர்க்கக்கூடாது, அது புளிக்குழம்பு மாதிரி போயிடும். இது வந்து ஹைப்ரிட் காய், அதனால நம்ம கிரேவிக்காண்டி கூட சேர்க்குறோம். சூப்பரான ஒரு என்ன ஒரு இது ஸ்பெஷல்னால், நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா அனைத்துக்கும் செட் ஆகிற மாதிரி அந்த கிரேவி சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன். ரொம்ப மசாலா சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறத பார்க்குறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியும் வச்சாச்சு. சட்டி காஞ்சி எண்ணெய் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு கிரேவிங்க. எல்லாம் பூரா எல்லா கிரேவியும் ஒரே மாடல் இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஒவ்வொரு கிரேவிக்கு ஒவ்வொரு பொருள் எப்படி சேர்க்குறேன், எவ்வளோ சேர்க்குறேன் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா அந்த பொருளுக்கு தகுந்தது அந்த கிரேவி செட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இன்னும் எண்ணெய் கொடுத்துக்குறோம் காஞ்சிருச்சு. நம்ம 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் கொடுத்துருக்கோம். ஏன்னா கோழியில் ஆல்ரெடி கொழுப்பு சத்தான கோழி தான். அதனால் நம்ம 100 கிராம், அதாவது ஒரு கிலோவுக்கு 50 கிராம்ன்ற கணக்கில் நான் 100 கிராம் கொடுத்துருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கிறோம். அதாவது நம்ம மசாலா ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க. 2 பட்டை துண்டு ஒரு பிரியாணியில் கட் பண்ணி போடணும். அப்போ தான் அந்த சிக்கனுக்கு சூப்பரான ஒரு மனம் கிடைக்கும். ஃபுல்லாக போட்டீங்கன்னா சாப்பிட முடியாது, திகட்டும். அதனால தான் கொஞ்சம் விவரத்தை சொல்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பட்டை மிளகா போடுறோம். இதே இது இந்த கிரேவிக்கு பச்சை மிளகாயும் போடலாம், ஆனால் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம பட்டை மிளகா போடுறோம். அந்த கலருக்கு அந்த பட்டை மிளகா வதங்கணுன்னா அந்த கலர் சூப்பராக கிடைக்கும். அந்த கிரேவி சும்மா பக்காவான டேஸ்ட்டில் இருக்குங்க. பட்டை மிளகா நல்லா வதங்கி நல்லா மணமாக வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடி சேர்த்துக்குவோம். அப்படியே கம கமன்னு இருக்குங்க. பட்டை மிளகா கரெக்டாக வதங்கவும் நம்ம வெங்காயம் போடவும் சும்மா அப்படியே வாடை தூக்கலாக இருக்குது. நம்ம village Arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் பார்க்குறிய சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா செவக்க வதக்கணுங்க. நம்ம பெரிய வெங்காயம் பிரியாணி வதக்கிறோம்ல, அந்த மாதிரி பக்குவத்துக்கு வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி பழம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த கிரேவி சும்மா சூப்பராக இருக்குங்க. சுடுசோறுக்கும் அருமையான ஒரு கிரேவிங்க அது. நல்ல செவக்க சுருங்க நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ தக்காளி பழம் சேர்க்குறோம். தக்காளி பழம் இவ்வளோ சேர்க்கறதால புளிக்கும் நினச்சிருவோம்னா இது ஹைப்ரிட் காய்ங்க, ஆந்திர தக்காளி, புளிப்புன்றது தன்மை வராது, பயப்பட வேண்டாம்.
தக்காளி நல்லா வதங்கிக்கிறோன்னு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். தக்காளி வதங்காமல் நம்ம சேர்க்கக்கூடாது. சரி நண்பர்களே, தக்காளி நல்லா அருமையாக வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வதங்க விடணும். இன்னும் சூப்பராக வந்துடும். இப்போ மஞ்சத்தூளும் கருவேப்பிலையும் போட்டுருவோம். எப்படி வதங்கிருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் வதக்கணுங்க. அந்த கிரேவி வந்து இப்போ நம்ம வைக்கிற வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணுறோமே, இந்த ஒரு மெத்தடில் வெங்காயமும் தக்காளியும் தெரியக்கூடாது. அந்த ஒரு பக்குவத்தில் நம்ம செட் பண்ணி வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அந்த மேலால் தெரியுறது வந்து அந்த தக்காளியுடைய தோல் தான், வேற ஒன்றும் நம்ம தக்காளி தோல் எடுக்காமல் போட்டதால அந்த தோல் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கிறோம். சிக்கன் போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுணும். கிண்டி விட்டு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாங்க. சிக்கனில் உள்ள தண்ணி இறங்கு. அதுக்கப்புறம் தண்ணி தேவையான்றதை பார்த்துக்கிட்டு நீங்கள் கிண்டணும். இப்போ நல்லா நான் 2 பட்டு பட்டிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வதங்க கூட போகிறேன். இப்போ அப்புறம் பார்த்தீங்களா, நம்ம ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி போட்டு மூடி விட்டுருவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகா பொடி, அந்த வெள்ளைப்பூடு, அதாவது மிளகு வந்து நான் பவுடர் கிடையாதுங்க, நம்ம உருண்டை கல் மிளகு வாங்கி நுணுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா காட்டாமல் சூப்பராக இந்த கிரேவி இருக்கும். அதனால தான் நான் அப்படி செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவை நீங்கள் சேர்த்துக்குங்க. 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா அந்த கோழியில் உள்ள தண்ணீர் இறங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம நச்சு வச்ச வெள்ளைப்பூடும் அந்த மிளகு மசாலா பொடி மூணையும் சேர்த்து விட போகிறோம். சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து இன்னமும் நம்ம தண்ணி ஊற்றாம தான் வேக வைக்க போகிறோம். வீட்டு மசாலா பொடி, உப்பு, நம்ம அந்த மிளகு, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டாச்சு. நீ நல்லா பரட்டி விட்டுருணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கிட்டு இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டு, அதாவது தண்ணி ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. அதாவது ரொம்ப கிடையாது, ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இறங்கியிருக்கு நம்ம வடிகட்டுறதுனால. இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொடுத்துக்குருவோம். உப்பு செக் பண்ணிக்கிடுவோம். உப்பு காரம் எல்லாம் கிளியராக பக்காவாக சூப்பராக இருக்குது. இனி நம்ம மூடி வச்சுக்கிறோம். நம்ம மொத்தமே 1.5 கிளாஸ் அளவுக்கு, அதாவது ஒரு கிளாஸ் நம்ம கொடுத்த தண்ணி, சிக்கன் இறங்குன ஒரு அரை கிளாஸ், 1.5 கிளாஸ் அளவுக்கு தாங்க தண்ணி இருக்குது. நம்ம 2 கிலோ சிக்கனுக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு 2 ஸ்பூன் மிளகா பொடி கணக்கில் நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அந்த சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். சூடு இறங்கிருச்சுன்னா அந்த உரப்புத்தன்மையை எடுத்துவிடும் சிக்கன். அதனால நம்ம வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்து போட்டிருக்கேன். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த கொதிக்கிற தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இந்த சவுண்டுலேயே தெரியும் அது கெட்டியாக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு. அருமையான பக்குவமாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது சிக்கன் கிரேவி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. விளையாடலான்னு சொல்லலை, நான் சொன்ன சாப்பாடு பூரா சும்மா சூப்பராக செட் ஆகும். அந்த பக்கத்தில் வச்சுருக்கேன். சரி நண்பர்களே, நம்ம village arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.